வணக்கம் நண்பர்களே. இந்த காணொளிகளை உருவாக்கத் தொடங்கின புதிதில் உங்களில் பலரும் தந்த கமெண்ட்டுகள், கருத்துக்கள் மூலமாக தான் நான் என்னை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம எல்லோருக்குமே நம்மை பற்றி சில எண்ணங்கள், கருத்துக்கள் இருக்கும். நாம் அழகானவர், அறிவானவர், அன்பானவர் இப்படின்னு நமக்குள்ளேயே நம்மளை பற்றி சில எண்ணங்கள் இருக்கும். அதன் அடிப்படையில் தான் நம்ம நாம் வெளிப்படுத்திக் கொள்வோம். நாம் மென்மையானவர், நான் ஒரு முன்கோபக்காரன், நான் ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்ன மாதிரி இப்படின்னு எதையாவது நம்மளை நாமே சொல்லிக்குவோம். ஏன்னா நம்மளை பற்றி நம்மளுக்குன்னு சில எண்ணங்கள், கருத்துக்கள் இருந்ததுன்னா தான் நமக்குன்னு ஒரு வடிவம் இருக்கும். அதன் அடிப்படையில் தான் நம்ம நாம் வெளிப்படுத்தி கொள்வோம். இதில் ஒரு பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, நமக்கு தெரிந்தவர்கள், நாம் நேரில் பார்க்கும் வாய்ப்பு இருப்பவர்கள் முன்னாடி நம்மளை வெளிப்படுத்தி கொள்வது எளிது. ஏன்னா நாம் எப்படி நம்மளை வெளிப்படுத்தி கொள்கிறோங்கிறதுக்கேற்றாற் போல் அவங்களுடைய எதிர்வினையை நம்மளால் கவனிக்க முடியும். ஸோ அதற்கேற்றாற் போல் நம்மளை நாம் சரி செய்து கொள்ள முடியும். இப்போ இது போன்ற ஒரு பொது வெளியில் ஒரு காணொளி மூலமாக வெளிப்படுத்தி கொள்வதில் நிறைய சிக்கல்கள் இருக்குது. ஏன்னா இதை யார் கேட்பாங்க, எப்போ கேட்பாங்க, என்ன மனநிலையில் கேட்பாங்கன்னு தெரியாது, அவங்க என்ன புரிந்து கொள்வாங்கன்னு தெரியாது, அவங்களுக்கு என் இந்த குரல் வந்து அவங்க மனதில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், ஒன்றுமே நம்மளால் சொல்லவே முடியாது. இப்போ நாம் இதை வெளிப்படுத்துவது மட்டும்தான் நம்ம கையில் இருக்குது. அதை வெளிப்படுத்தி இந்த காணொலியை வலையேற்றிட்டோம்னா அதன் பிறகு அது நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இல்லை. அதனாலேயே ரொம்ப கவனமாக பொறுப்பாகவும் இருக்க வேண்டியதாக இருக்குது. அதனாலேயே நம்மில் பலரும் நிறைய செய்யது கிடையாது. அது நம்மளை நாமே வெளிப்படுத்தி கொள்வது கிடையாது. இல்லை நம்மளை நாம் ஒரு போலித்தனமாக வெளிப்படுத்தி கொள்வோம். நாம் எல்லோருக்குமே புறக்கணிக்கப்படுவதன் பயம் இருக்குது. மற்றவங்களை நம்மளை ஒதுக்கி வச்சிருவாங்களோ அப்படின்னு ஒரு பயம் இருக்குது. அதனால் ஏதோ ஒரு விதத்தில் நம்மளை மாற்றிக்கிட்டு இன்னொருவருக்கு பிடித்தது போல் நம்மளை வெளிப்படுத்தி கொள்ள நாம் முயற்சி செய்வோம். குறிப்பாக இந்த இன்னொரு நபருங்கிறவர் நம்மளை விட வயதில் பெரியவராக, அனுபவம் மிக்கவராக, ஒரு முக்கியமான நபராக ஏதாவது ஒரு விதத்தில் அப்படி நம்மளுக்கு ஒரு எண்ணம் இருந்தது அப்படின்னா அதற்கேற்றாற்போல தான் நம்மளை நாம் வெளிப்படுத்தி கொள்வோம். இதெல்லாம் ரொம்ப நுட்பமான விஷயங்கள். அதாவது எல்லாத்தையுமே திட்டமிட்டு செய்யணும்னு சொல்ல முடியாது. நம்முடைய ஆழ்மனம் தன்னைத்தானே தகவமைத்து கொள்ளும். இதெல்லாம் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயங்கள். அதிலும் இதெல்லாமே எனர்ஜின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா நம்முடைய அகங்காரங்கிறது அது எண்ணங்களால் ஆனது. அதை எப்படி நம்ம வெளிப்படுத்தி கொள்வோம்னு ஒரு தெளிவு இருக்கும். நம்முடைய ஒரு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அந்த வேலை செய்யும் இடத்துல நாம் யாருங்கிற கேட்டாற் போல தான் நம்ம உடை அணிந்து செல்வோம். நம்முடைய நடை, உடை, பாவனை எல்லாமே இருக்கும் இல்லையா? அதே போல தான் சமூகத்திலையும் நம்முடைய இடம் என்னங்கிறது நம் புரிதல் நம்மளுக்கு இருக்கணும். ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியா போன்ற சமூகங்களில் அதை தான் ஒருத்தர் இன்னொருத்தருக்கு மறைமுகமாக உணர்த்த விரும்புகிறாரு. ஒவ்வொருத்தருமே இன்னொருத்தரை தெரிஞ்சுக்க ஆ ஆவலாக இருக்காங்க. நீங்கள் யார், என்ன பண்ணுறீங்க, எங்கேருந்து வர்றீங்க தெரிஞ்சுக்கிட்டு, ஓ உன் இடம் இது, என் இடம் இது அப்படின்னு நம்மளை உறுதி செய்து கொள்ள முயல்கிறோம். அதுக்கு இந்த சாதி மனநிலை இன்னும் நம்ம பயன்படுத்திக்கிட்டு வர்றோம். ஏன்னா நம்மளுக்கு நாம் யாருன்னு தெரியணும். நம்ம சமூகத்தில் வந்து நாம் மதிக்கப்பட தகுந்தவரா, மதிக்கப்படாதவரா, நம்ம மற்றவங்க நம்மளை எப்படி பார்ப்பாங்கிற புரிதல் நம்மளுக்கு இருக்கணும். இப்போது அது வந்து ஒரு நிறைய படிச்சிருக்கலாம். இப்போ நான் இவ்வளோ வாசிச்சிருக்கேன், இதையெல்லாம் இந்த காணொளி மூலமாக என்னால் வெளிப்படுத்தி கொள்ள முடியுது. என்ன இப்போ ஒரு மளிகை கடையில் ஒரு பார்க்குற ஒருத்தர் வந்து என்னை பற்றி என்ன தெரிஞ்சுக்குவார்? அவருக்கு இந்த காணொலியை பற்றின புரிதல் இருக்குமா? அதன் அடிப்படையிலேயே என்ன அணுகுவார்? ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப நுட்பமான விஷயங்கள். ஸோ இப்போ மளிகை கடைக்காரர் பார்க்கும் எனர்ஜி, அவர் என்னிடமிருந்து கவனிக்கும் எனர்ஜி, உடலிலிருந்து வெளிப்படும் எனர்ஜி. நான் கருப்பாக இருக்கேன்னா என்ன மாதிரி உடை அணிஞ்சிருக்கேன், எப்படி முடி வச்சிருக்கேன், இதையெல்லாம் பொறுத்து அவர் ஒரு மனநிலையை உருவாக்கி கொள்வார். ஸோ இது இது ஒரு நம்மளை அறியாலே வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு சிக்கலுக்குள்ளே நாம் மாட்டிக்கிட்டு இருக்கோம். இதைத்தான் நம்முடைய மரபு மாயைன்னு சொல்லுது. அதாவது நாம் நம்மளை குறிப்பிட்ட விதத்தில் நம்மளை வெளிப்படுத்தி கொள்வோம், மற்றவர்கள் நம்மளை குறிப்பிட்ட விதத்தில் தான் புரிந்து கொள்வார்கள். ஏன்னா அவங்களுக்கு அறிவு அனுபவம் தனிப்பட்டது. அவங்க நம்மளை மாதிரியே இன்னொரு நபரை ஒருத்தரை பார்த்துருக்காருங்கன்னு வைங்களேன், அவங்களிடம் அவருக்கு நல்ல நட்பு இருக்குது, அவருக்கு பிடித்த நபராக இருந்தால் நம்மிடமும் ஒரு அதன் அடிப்படையில் ஒரு நட்போடு அணுக விரும்புவாங்க. நம்மளை போன்ற ஒருவரை அவரை பார்த்ததே கிடையாது அப்படின்னா நம்மளை வேறு விதமாக அணுகுவார்கள். ரொம்ப சிக்கலான விஷயம் இதெல்லாம். இப்போது இதையெல்லாம் நாம் ரொம்ப நுட்பமாக கவனிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ அதனால தான் வந்து பல சமயம் என்னுடைய காணொளிகளை நான் அழித்து மீண்டும் புதுசாக உருவாக்கி என்ன மீண்டும் மீண்டும் மாற்றி அமைத்து கொண்டே இருக்கேன். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து அது நம்முடைய இயல்பு கிடையாது அது அப்படிங்கும்போது நம்ம அதிலிருந்து மீண்டு வரணும்.
இதுக்கு தான் வந்து மற்ற மனிதர்கள் வந்து நம்மளுக்கு தொடர்பில் இருக்க வேண்டியது இருக்குது. இப்போது இது வந்து ஒரு இணையவெளி போன்ற ஒரு வெர்ச்சுவலான ஒரு மாய உலகில் வந்து இது ரொம்ப சிக்கல். ஏன்னா நம்ம நடைமுறையில் ஒருவராக இருப்போம், மளிகை கடையில் ஒருவராக நம்மளை வெளிப்படுத்தி கொள்வோம், இணையத்தில் வேறொருவராக நம்மளை வெளிப்படுத்தி கொள்வோம். இணையத்தில் என்னோட இந்த காணொளிகளை கேட்டு என் மேல் மதிப்பு கொள்ளும் ஒருவர் வந்து என்னை நேரில் பார்த்தாருன்னா அதே போன்ற மதிப்பு கொள்வார்னு சொல்ல முடியாது. இப்போ இந்த வித்தியாசங்களை புரிந்து கொண்டு இதையெல்லாம் சரியாக சமாளித்து சமநிலையை பேண வேண்டிய தேவை இன்று நம்ம எல்லோருக்குள்ளேயுமே இருக்குது. ஸோ இதெல்லாம் பல்வேறு உளவியல் சிக்கல்கள், குழப்பங்கள், பிரச்சனைகளை உருவாக்கும். இது எதிர்வரும் காலத்தில் இது பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா இன்றைய குழந்தைகளுக்கு வந்து எது உண்மையான உலகம், எது பொய்யான உலகம்ங்கிற வித்தியாசம் கூட தெரியறதில்லை. இப்போது இப்போ நோக்க என்னுடைய தலைமுறையை சேர்ந்தவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மின்சாரம் இல்லாத, டிவி இல்லாத, டெலிஃபோன் இல்லாத காலகட்டத்தில் வாழ்ந்தவர்களாக இருப்போம். அதே சமயம் வாழ்வின் சகல விதமான வசதிகளையும் அனுபவித்தவர்களாகவும் இருப்போம். இந்த இந்த எதிர் இரண்டு முற்றிலும் எதிர்மறையான எதிரெதிர் துருவங்களான இந்த அனுபவங்களை நம்முடைய அகம் எப்படி ஏற்றுக்கொள்ளுது, அது எப்படி தன்னை மாற்றி அமைத்து கொள்ளுது, இதெல்லாம் நம்ம கவனிக்கணும். ஏன்னா இதெல்லாமே தனி மனிதர்கள் ஒவ்வொருவரையும் பாதிக்க வேண்டிய பாதித்து கொண்டிருக்கும் விஷயங்கள். இதன் பற்றின புரிதல் நமக்கு இருந்தால் தான் நாம் எதிர்கால சந்ததியினருக்கு வந்து வழிகாட்ட முடியும். இப்போது இதெல்லாம் இதெல்லாமே ரொம்ப தீவிரமான விஷயங்களாக தோணலாம். ஆனால் வேண்டும், இந்த இன்றைய சிந்தனைகள் வந்து நம்ம இந்த கோணத்தில் செல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா இதையெல்லாம் பற்றி ஒரு சிலராக சிந்திக்க தொடங்கினா தான் நம்ம ஒரு தொடக்கத்தை உருவாக்க முடியும். இப்போது இதன் அடிப்படையில் இப்போ இந்த புதிய காணொளிகள் நீங்கள் கேட்கும்போது நிறைய வித்தியாசத்தை நீங்கள் கவனிக்கலாம். இப்போ அதற்கு முக்கியமாக சில நூல்கள் எனக்கு ரொம்ப உதவியாக இருந்தது. அதை பற்றி தான் இந்த காணொலியில் பேசணும்னு நினச்சேன். முன்னாடி இந்த படமும் வந்து ஒரு சமீபத்தில் உருவாக்கிய ஒரு அழகான படம். என்ன அது அந்த புத்தகத்தின் ஒன்றின் தலைப்பின் அடிப்படையில் உருவாக்குனது, ரிச்சுவல் மேட்னஸ்ன்னு சொல்லிட்டு, அதாவது பைத்தியமாவதன் சடங்குன்னு சொல்லலாம். ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு நூல்.
ஸோ இது வந்து ஒரு நான் இணையத்தில் கண்டுபிடித்த ஒரு யூடியூபர். அவர் பேரையே எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, கொஞ்சம் சிக்கலான பேர். அவர் நீட்சியை குறித்த விரிவான பதிவுகளை வெளியிட்டு வருகிறார். எசென்சியல் சால்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த சேனல் பேர். ரொம்ப அவருடைய பார்வைகள் ரொம்ப நல்லா இருக்குது. அதே சமயம் அது ஒரு ஒரு முற்றிலும் புரிய ஒரு ப புரிதலுக்கு தருது. அதாவது நான் நீட்சியை பற்றி பேசுவதாக இருக்க ஏற்கனவே சில ப பேசியிருக்கேன், சில பதிவுகளை வெளியிட்டிருக்கேன். இன்னும் விரிவாக வாசிக்கணும் அவரை. ஸோ பொதுவாக என்ன நான் நிகழுது அப்படின்னா, நான் கவனித்த வரையில் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு தத்துவ அறிஞர், ஒரு ஆசிரியர் மீது ஆர்வம் கொண்டு ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அவரையே ஆழமாக வாசிச்சிருப்பாங்க. இப்போ அதன்படி பல பேரை நம்ம சொல்ல முடியும். விட்கென்ஸ்டைனை பற்றி தீவிரமாக பேசக்கூடியவர்கள் இருக்காங்க, இல்லை ஒரு ஈசம் இருத்தலியலை பற்றி விரிவாக பேசுபவர்கள் இருக்கார்கள், ஃபினாமினாலஜி பற்றி விரிவாக பேசுபவர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாமே ஒரு துறையில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பாங்க. இப்போது அவங்கள ஃபாலோ பண்ணி நிறைய கற்றுக்க முடியும். பிரச்சனை என்ன அப்படின்னா, அவங்களெல்லாம் ஒரு கோர்வையாக இணைத்து தொகுத்து புரிந்து கொள்வது எளிதாக இல்லை. ஏன்னா அந்த மேலை நாட்டு தத்துவ மரபு அப்படிப்பட்டதாக எனக்கு தோணுது. ஒரு தனித்தனி தூண்கள் போல் இருக்கும் ஒன்றுமே. அந்த தூண்களுக்கு இடையில ஒரு பிணைப்பை உருவாக்கணும்னா அதை நாம் செய்யணும். அது எளிதான விஷயம் கிடையாது. அதற்கென்று எனக்கு நீட்சே ஒரு உதவியாக இருப்பார்னு தோணுது. ஏன்னா நீட்சே வந்து அதுவரை முன்வைத்த எல்லா விழுமியங்களையும் உடைத்து தள்ளி ஒரு புதிய தனி மனிதனுக்கு முக்கியத்துவம் தரும் ஒரு பார்வையை முன்வைத்தார். கடவுள் இறந்து விட்டார்னு சொல்வது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து மனிதனை வந்து வளரச் சொல்லுது. ஒரு ஒரு அழைப்பு, ஒரு அறைகூவல், நம்ம பொறுப்பெடுத்துக்க சொல்லுது நம்ம வாழ்க்கைக்கு. இவ்வளோ நாளாக கடவுள் பார்த்துக்குவார் அப்படின்னு நம்பி சாதி மதம் போன்ற கடந்த கால விழுமியங்களை வாழ்க்கை முறைகளை பிடிச்சிக்கிட்டு இருந்தோம். அதை விட்டு தனி மனிதனாக ஒரு அதிமனிதனாக நம்ம எல்லோரும் வளரணும்னு முன்வைக்கும் பார்வை அது. அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு நாசிசம் போன்றவற்றுக்கு வழி அடிகோலியதுன்னு சொல்கிறாங்க. பட் எல்லாமே நம்ம எப்படி பயன்படுத்துகிறோங்கிற விதத்தில் தானே இருக்குது. நம் இந்திய மரபு இவ்வளவு பழமையான மரபு, புராதனமான மரபு, அதையே நம்ம சரியாக ப புரிந்து கொள்ளலை, சரியாக பயன்படுத்துறதில்லை. இப்போ இதையெல்லாம் வந்து மறுபரிசீலனை செய்வதற்கு இவருடைய காணொளிகள் எனக்கு ரொம்ப உதவியாக இருந்தது.
ஆனால் அதே சமயம் வந்து அவருடைய அந்த இந்த டெலிவரி வந்து அவ்வளவு எனக்கு ஆழமானதாக இல்லை. அது நீங்களே கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த சமயத்தில் வந்து இன்னொரு நூல் எனக்கு பெரிய திறப்பை தந்தது. ஃபிலாஸ் ஃபிலாசபி இன் the flush, அதாவது சதை ரத்தமும் சதையுமான தத்துவம்னு சொல்லலாம். ஏன்னா பொ- பொதுவாக தத்துவம்னாலே வறண்டது அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஒரு வற வறண்ட சிந்தனைகளை கொண்டது, அது சுவாரஸ்யமூட்டுவதாக இருப்பது கிடையாது. வெறும் ஒரு அறிவு பூர்வமான விளையாட்டு தான், வார்த்தை விளையாட்டு தான் பல தத்துவங்களும். அதை ஃபினாமினாலஜி வந்து அதை மாற்றி காட்டுச்சு. அதை வந்து ஒரு தனி மனிதன் வாழ்க்கையில் அவனுடைய அனுபவத்தின் கோணத்தில் அது முன்வைக்குது. அது பல விதங்கள் எனக்கு பௌத்தத்துக்கு ஒத்து வருது. அதே சமயம் இருத்தலியல் வந்து அதை தத்துவ கோணத்தில் அணு அணுகுது. நம் வாழ்க்கைக்கு பொருள்னு எதுவுமே கிடையாது, அந்த பொருளை நாம தான் உருவாக்கி கொள்ளணும். அது நவீன மனிதன் மீது விதிக்கப்பட்ட ஒரு சிலுவை, அவன் மீது போடப்பட்டிருக்கும் விலங்கு, இப்படிலாம் எடுத்துக்கலாம். ஸோ அது வந்து இருத்தலியலும் சரி, ஃபினாமினாலஜியும் சரி, தனி மனிதனுக்கு முக்கியத்துவம் தருது. இரண்டையுமே நம்ம நீட்சியோட இணைக்க முடியும். ஸோ இந்த கோணத்தில் நான் இதை அணுகிட்டு இருந்தபோது இந்த நூல் வந்து ஒரு பெரிய ஒரு பாய்ச்சலை தந்திருக்கு. ஏன்னா இது வரைக்கும் வந்து ஒரு தத்துவங்கிறதும் ஆன்மீகங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பிரக்ஞை, ஒரு நிலை, அந்த ஒரு தூய சிந்தனை, எந்த பிளவுகளும் பிரிவுகளும் மற்ற ஒரு எல்லாவற்றையும் கடந்த நிலை, இதை போன்ற ஒரு பார்வை தான் தந்துக்கிட்டு இருக்கு. அந்த நிலைகளை அடைவது எளிதுதான், சாத்தியம் இல்லாமல் கிடையாது. அதை நான் அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கேன். அதை வந்து நாம் தொகுத்து புரிந்து கொண்டு வார்த்தைப்படுத்தி அதை வெளிப்படுத்தி அதை வந்து ஒரு நடைமுறை தளத்துக்கு கொண்டு வரும்போது தான் அது உண்மையில் பயனுள்ளதாக இருக்கும். இல்லாவிட்டால் அப்படியே நம்ம விட்டத்தை பார்த்துட்டு வாயை பொளந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டே இருக்கலாம். அதனால் எந்த பயனும் இருக்காது யாருக்கும். அதனால் அந்த தியான பயிற்சியையோ அந்த பிரக்ஞை நிலையில் இருப்பவருக்கோ கூட பயன் இருக்காது. அது ஒரு தூக்கத்தை போல வேறொரு நிலை, அவ்வளவுதான். ஆனால் அதை வந்து ஒரு அறிவை கொண்டு அதை புரிந்து கொள்ளும்போது, அதை வெளிப்படுத்தும் போது, அதுக்கு ஒரு தத்துவ கட்டுமானம், ஒரு கட்டமைப்பை உருவாக்கும் போது அதற்கு ஒரு வடிவம் கிடைக்குது, ஒரு உருவம் கிடைக்குது. அது உண்மை கிடையாது. அது அது புரிதலுக்கு தேவையான மனிதனுக்கு மனிதனுக்கு வந்து ஒரு கட்டமைப்பு இருந்தால் தான் அந்த கட்டமைப்பை கொண்டு தன்னை கட்டமைத்து கொள்ள முடியும். அந்த கட்டமைப்பை தருவதற்கு தான் மதங்கள் போன்றவை பயன்பட்டன. அந்த கட்டமைப்புகள் கடந்த காலத்தில் நம்பிக்கையினால் அமைந்தவை. வானத்தில் தேவர்கள் இருக்கார்கள் அப்படின்னா அதை நம்பணும். அப்படியே தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டைனா நான் அதை நம்பினோம். ஆனால் உண்மையில் அதெல்லாமே நம்முடைய குண நலன்கள் தான். அசுரர் அப்படின்னா நம்மிடம் இருக்கும் எதிர்மறை குணங்கள், தேவர்கள்னா நல்ல குணம்னு அப்படின்னு சொல்லலாம். மனிதன் வந்து இரண்டுக்கும் இடைப்பட்டவன். அவன் மிருகத்துக்கும் கடவுளுக்கும் நடுவே இருப்பவன். மனிதனாக இருப்பது எளிது கிடையாது. அப்போ அந்த தத்துவம் வந்து நடைமுறை தளத்துக்கு தேவைப்படும். அதுவும் கடந்த காலத்தில் அந்த தத்துவங்கள் எல்லாமே கதைகளாக, குறிப்பாக இந்திய மரபுல புராணங்களாக தான் முன்வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதிலேயே எவ்வளவு ஓட்டை உடசல்கள் இருக்குன்னு நான் வேறு இடங்களில் விளக்கி இருக்கேன். குறிப்பாக மகாபாரதத்தில் நிறைய பிழைகள் இருக்குது. அதை நாம் இன்றைய கோணத்தில், ஒரு உளவியல் கோணத்தில், நவீன கோணத்தில் நாம் புரிந்து கொள்ளணும். அப்போது இதுக்கெல்லாம் ஒரு புதிய விதமான பார்வை நம்மளுக்கு தேவைப்படுது. ஒரு கற்பனையை கடந்த, அது கற்பனையில் நம்ம உழலாத ஒரு நடைமுறையில் மண்ணில் கா கால்வது நிற்கும் ஒரு புரிதல் முறைகள் தேவைப்படுது. அதற்கு வந்து இந்த நூல் ரொம்பவும் உபயோகமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி டாக்டர் அயன் மெல் மெக்கில் கிறிஸ்டை பற்றி பேசியிருக்கேன். அவருடைய புரிதல் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அவர் மூளை, வலது மூளை இடது மூளை எப்படி இரண்டாக பிரிஞ்சிருக்கு, அது ஏன் பிரிஞ்சிருக்கு, அதன் மூலமாக அது எப்படி நம்மை பாதிக்குது, உலகை பாதிக்குது, இந்த உலகை நாம் புரிந்து கொள்வது, இந்த வாழ்க்கையை நாம் வாழும் விதத்தை எப்படி பாதிக்குதுன்னு ஒரு விரிவாக எழுதியிருக்காரு. அந்த எழுதின நூல் வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் பக்கங்கள் பெரிய நூல். அதை வெறுமனே வந்து அவர் ஒரு அறிவியல் அறிஞராக, ஒரு நரம்பியல் நிபுணராக எழுதாமல், அவர் தத்துவ கோணத்திலும் ஒரு நடைமுறை கோணத்திலும் ஒரு எளிய மனிதனின் பார்வையில் அதை எழுதியிருக்கார். ரொம்ப சமீபத்தில் வந்த முக்கியமான நூல்களில் ஒன்று அது.
இது வந்து அந்த தத்துவத்தை வந்து உடலை மையமாக்கி கொள்ளுது. இது ஒப்பு நோக்க அவரை காட்டிலும் இது பழைய நூல். அதே சமயம் இவர் வந்து அ ஒரு மொழியியல் வல்லுநர். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஏன்னா எல்லாமே மொழியை மையமாக வைத்து இவர் சொல்றாரு. மொழி தான் இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிறதே மொழியினால் தானே. இப்போ மொழி தான் வந்து மனுஷனுக்கு வந்து உயிர் நாடி. மொழியை கொண்டு தான் நாம் வாழ்க்கையை புரிந்து கொள்ள முடியும். நாம் யாருங்கிற புரிதல் நமக்கு கிடைக்கும். அப்போது அதை அதை ஒரு கம் முற்றிலும் ஒரு புதிய பார்வையில் அவர் முன்வைக்கிறார். இப்போ இந்த புரிதல்களால் நம்மளுக்கு என்ன பயன்னா, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய அனுபவம், அறிவு, நம்முடைய உள்ளுணர்வு, நம்முடைய வாழ்க்கை, நம்ம வாழும் விதம், மனிதர்களை எதிர்கொள்ளும் விதம், இது எல்லாவற்றையும் இணைத்து ஒரு புரிதலை தருது. இன்றைக்கு வாழ்க்கையில் இருக்கிற ஒரு பெரிய சிக்கல் அதுதான். அதாவது நம்மளுக்கு இரண்டு விதமான வாழ்க்கையை உலகில் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஒன்று அக உலகு, ஒன்று புற உலகு. அக உலகில் நம்மளுக்குள்ள மட்டுமே, நமக்கு மட்டுமே தெரிந்த ஆசைகள், எண்ணங்கள், ஏக்கங்கள், நினைவுகள், துக்கங்கள், காயங்கள், வலிகள், இதெல்லாம் அக உலகு. புற உலகு நாம் யாராக இருக்கோம், அந்த சமூகத்தில் எப்படி நம்மளை பார்க்குறாங்க அப்படிங்கிறது புற உலகு. நாம் புற உலகுக்கு ரொம்ப மதிப்பு கொடுக்குறோம், அக உலகு நாம் மதிக்கிறதே கிடையாது. அதனால தான் நம்ம வாழ்க்கை ரொம்ப சிக்கலாக இருக்குது. அப்போ அந்த அக உலகை நாம் புரிந்து கொள்ளணும்னா அதற்கு தான் மொழி தேவை. அதனால தான் இருளே ஒளி. இருளை கவனித்து இருளுக்குள்ளே என்ன இருக்குன்னு புரிந்து கொள்வதன் மூலமாக தான் நம்முடைய வாழ்க்கையை நாம் மேம்படுத்த முடியும். ஒளியே வழி. ஒளியை கவனிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கான பாதை நம்மளுக்கு புலப்படும். நம்ம வெளியில் இருக்கிற ஒளியை பார்த்து சென்றோம்னா பாதை தவறி விடுவோம். நமக்குள்ளே இருக்கும் ஒளியை நாம் கவனிக்கணும். அதை வந்து மொழி தான் தரும். அதனால தான் அறிவை வந்து ஒளியோட ஒப்பிடுறாங்க. பட் அந்த செயல் தான் முக்கியம். அதாவது அறிவை வைத்துக்கொண்டு ஒன்றும் பண்ண முடியாது. அறிவுங்கிறது ஒரு பொருளை போன்றது. இருட்டுக்குள்ளே என்ன பொருள் தான் நம்மளுக்கு என்ன பயன்? ஆனால் அந்த அந்த பொருள் ஏதாவது சத்தத்தை உருவாக்குதுன்னு வைங்க, அந்த பொருளால் ஒரு வெளிச்சம் உருவாகுது அப்படின்னா அப்போ அது பயனுள்ளதுன்னு சொல்லலாம் இல்லையா? அப்போ அதுதான் அந்த அறிவு நம்மளுக்கு பயன்படணும். அந்த அதுதான் அறிதல், புரிதல், உணர்தல். ஸோ இது நம்ம எப்படி புரிஞ்சு கொள்கிறோங்கிறத பொறுத்து நம்முடைய வாழ்க்கை வேறுபடும். இது இதெல்லாமே இது முன்னையே சொன்னது போல் இந்த இந்த நூல்கள், இந்த வாசிப்பெல்லாம் நம்மளுக்கு நம்முடைய அக உலகை ஒழுங்கமைக்கிறதற்கு ஒரு அது அதற்கு ஒரு தெளிவை உருவாக்குவதற்கு ரொம்பவும் உதவும். இவ்வளோ சிக்கலான விஷயங்களை பற்றியெல்லாம் யோசிக்கணுமா அப்படின்னு நினைக்கவே கூடாது. வாழ்க்கையில் எதுவுமே சிக்கல் கிடையாது. நம்ம எவ்வளவு சிக்கல்னு நினைக்கிறோமோ அவ்வளவு சிக்கலானதாக தோன்றும் நம்மளுக்கு. அதை உத்து கவனிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு புரிய வரும். அந்த இருளிலிருந்து வரும் ஒளி என்பது உண்மையில் நம் கண்ணிலிருந்து வரும் ஒளி. இருளுக்குள்ள ஒளி இருக்கு, அதை நம்ம கண்ணுக்கு பழகிடும் எந்த இருளாக இருந்தாலும். அதற்கு நம்ம பயப்படக்கூடாது இருளை கண்டு. இன்னும் இதை விரிவாக பேசலாம். இதெல்லாம் இந்த நூல்கள் இரண்டுமே இன்னும் நுட்பமாக வாசிக்க வேண்டிய நூல்கள். ரெண்டுமே வெவ்வேறு கோணத்தில் ரொம்ப சுவாரஸ்யமாக எழுதப்பட்ட நூல்கள். உண்மையில் தமிழில் இந்த நூல்களை பற்றி பேசுறதுக்கு மகிழ்ச்சியாக உணர்றேன் நான். இன்றைய நம்முடைய புரிதல்கள் வந்து பல புதிய எல்லைகளை தொட வேண்டியது இருக்குது. நம்ம எல்லோருக்குள்ளேயுமே ஒளிந்திருக்கும் திறமையை நாம் வெளிப்படுத்த வேண்டியதாக இருக்குது. நம்ம வாழ்க்கையை குறித்து ஒரு பயத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அது இந்தியர்களாக இந்திய மரபு நமக்குள்ள உருவாக்கின பயம் அது. மற்றவங்க என்ன சொல்லுவாங்களோ என்ன சொல்லுவாங்களோன்னு யோசிச்சே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் நாம தான் புரிந்து கொண்டு நம்முடைய மனத்தடைகளை கடந்து நாம தான் வெளியில் வரணும். முன்னதே சொன்னது போல நம்ம அந்த புரிதல்கள் வந்து ஒரு மனக்கட்டமைப்பை உருவாக்கும். அந்த மனக்கட்டமைப்புங்கிறது ஒரு மேகத்தில் தெரியும் ஒரு வடிவம் போல தான், ஒரு கற்பனையானது, தற்காலிகமானது மட்டுமே. அதை உண்மைன்னு நினச்சோம் அப்படின்னா நம்முடைய எண்ணங்கள், கருத்துக்கள், சிந்தனைகளே வந்து ஒரு சிறை போல ஆயிடும், ஒரு கூண்டாயிடும். நம்ம அது கம்ஃபர்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு சிந்தனை ரொம்ப தீர்க்கமாக இருந்தது, இதுதான் என்னுடைய சிந்தனைன்னு வைக்கும்போது அது ஒரு ஆயுதம் போல் நம்ம பயன்படுத்த முடியும். அப்போ நம்மளை எதிர்கொள்கிறவங்க அந்த சிந்தனையை புரிந்து கொண்டு அதன் மூலமாக நம்மை அணுகணும்.
அந்த அளவு தீர்க்கமாக எதையுமே இருக்க தேவை கிடையாது. ஏன்னா சிந்தனைங்கிறது வந்து ஒரு கற்பனையான வடிவம் தான் அது. எவ்வளவு தர்க்க ரீதியாக வேணாலும் இருக்கலாம். எல்லாமே வார்த்தைகள் தானே. இப்போ நம்முடைய சமூகமே வந்து பார்த்திங்கன்னா அதை போன்ற வார்த்தைகளால் கட்டமைக்கப்பட்டது தான். ஒரு நாடு, மொழி, இனம் இதெல்லாமே என்ன வார்த்தைகள் தானே. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடின்னா அப்படியே பெருமிதமாக உணர்றோன்னா வார்த்தைகள் தான் அந்த உணர்ச்சிகளை தூண்டுது. அந்த உணர்ச்சிகள் பொய் கிடையாது. ஆனால் அந்த உணர்ச்சிகள் தற்காலிகமானவை. நம்ம இருபத்தி நாலு மணி நேரமும் அதே மாதிரி உணர்ந்துக்கிட்டு இருக்க மாட்டோம். அப்போது தற்காலிகமானது ஒன்று வந்து நிரந்தரமானது கிடையாது. அப்போ அது உண்மை கிடையாது. அது வெளிப்படும் நேரம் அது உண்மை, அவ்வளோதான். அது வெளிப்பட்டு முடிஞ்சிடுச்சுன்னா அது முடிஞ்சு போச்சு. அப்போ உண்மையில் நிரந்தரமானது எது? உணர்ச்சிகளை கடந்தது ஏதோ ஒன்று இருக்கு இல்லையா? அப்போ அதை தான் யோசிக்கணும், அதை நோக்கி நம்ம செல்லணும். அதனால தான் வந்து இந்த காணொளிகள் நீங்கள் ஒரு ஆறுதல் தருவது, இதம் தருவதோட சிந்திக்கவும் வைக்கணும், உங்களை கேள்வி எழுப்பணும். எளிதில் புரிந்து கொள்ளக்கூடாது. ஏன்னா ரொம்ப எளிதில் புரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கு நம்ம மதிப்பு தர மாட்டோம். அதே சமயம் ரொம்ப சிக்கலானதாக இருந்தாலும் நம்ம அதற்கு போதுமான மதிப்பு, கவனம் தர மாட்டோம். எல்லாவற்றுக்கும் இடையில் ஒரு சமநிலையை பேண வேண்டியதாக இருக்குது. அந்த சமநிலையை நாம தான் கண்டுபிடிக்கணும். அதுதான் வாழ்க்கை. இப்போ இதை வந்து இவ்வளோ விரிவாக பேசுகிறத வந்து நான் ஒரு சின்ன படம் மூலமாக வேறொரு காணொலியில் விளக்குறேன். இப்போ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மல்டி டைமென்ஷனல் லேர்னிங், வெவ்வேறு பரிமாணங்களில் புரிந்து கொள்வதற்கான அணுகுமுறை. அதை பற்றி அடுத்த காணொலியில் கொஞ்சம் விரிவாகவே பார்க்கலாம். நன்றி.